Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்று மார்ச் மாதம் 15ஆம் தேதி 2025, பங்குனி 1ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய திதி பகல் 2:38 மணி வரை பிரதமை திதி, அதன் பிறகு துவிதியை திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் காலை 9:02 வரை உத்தர நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் வருகிறது. இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் காலை 9:02 வரை அவிட்டம் நட்சத்திரத்திற்கும் அதன் பிறகு சதயம் நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம் வருகிறது. மேஷராசியினர் இன்றைய தினம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விதத்திலையும் கவனமா இருக்கணும். ஒரு பொருள் அப்படி தூக்கலான்னு தூக்குன கை வலி வந்துருச்சு, கட்டு போட்டிருக்கேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். யதார்த்தமா சிக்னல்ல ஒரு வார்த்தையை சொன்னா அது சண்டையாயிடுச்சு. இப்படி எல்லா விதத்திலும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள், செய்யக்கூடிய செயல்கள், நீங்க சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எல்லா விதத்திலையும் எல்லார்கிட்டையும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் மேச ராசினருக்கு அமைகிறது. கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டேன், இப்படியாகும் நினைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு கூட அது நடந்திருக்கலாம். கவனக்குறைவு அப்படின்ற ஒரு விஷயத்தால நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைய தினம் நீங்க மிக மிக கவனமாக எல்லா விதத்திலும் இருக்க வேண்டிய ஒரு நாள் மேஷராசினருக்கு. ரிஷபராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியான நாள் அப்படின்னா நாம நினைச்சதெல்லாம் நடக்கும்போது, நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும் போது அந்த மகிழ்ச்சி வரும். நம்மளை 4 பேர் பாராட்டும் போது, நம்மளை பத்தி 4 பேர் பெருமையா பேசும்போது மகிழ்ச்சி வரும். அப்படி ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் ரிஷபராசினருக்கு அமைகிறது. நிச்சயமாக எல்லா விதத்திலிருந்தும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி வரும். எதெல்லாம் கிடைச்சா நமக்கு சந்தோஷமோ, இப்படி ஒரு செய்தி வந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், ப்ரொமோஷன்னு சொன்னா நான் சந்தோஷமா இருப்பேன், இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், எதுக்காக நீங்க ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள், நீங்க எதிர்பார்த்த காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சு நீங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் ரிஷபராசினருக்கு அமைகிறது. மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் தொழிலில் ஏற்றம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, அல்லது அலுவலகத்துல மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போறவங்களுக்கு கூட அதிலே ஒரு உயர்வு, ஒரு மேன்மை, ஒரு விருத்தி, ஒரு லாபம் தரக்கூடிய நாளாக, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையில உங்களுக்கு ஒரு உயர்வு, அந்த தொழில்ல உங்களுக்கு ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய நாளாக, நம்ம பார்க்கக்கூடிய வேலையில, நம்ம பார்க்கக்கூடிய தொழில்ல நமக்கு ஒரு லாபம், மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு, தன வரவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நான் ஏற்கனவே பண வரவு பற்றி உங்களுக்கு வேற வேற பதிவுகளில் சொல்லியிருக்கேன். பண வரவுனா எப்படி இருக்கும், திடீர் பண வரவுனா எப்படி இருக்கும், நாங்கள் வந்து மாச சம்பளத்துக்கு தானே போகிறோம், எங்களுக்கு எப்படி பணம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு கடகராசினர் நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து அதை வராமல் இருந்ததுன்னா, கடன் வாங்கினாங்க ஆனால் அதை திருப்பி கொடுக்கவே இல்லை, எப்போ கேட்டாலும் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அந்த நாளில் நீங்கள் போய் கேட்கும்போது அந்த பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி ஒரு நாள் தான் இன்றைய நாள். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்து பணம் வரலன்னா நீங்கள் அதை இன்னைக்கு கேட்டு பார்க்கலாம். யார்கிட்டையாவது பண உதவி கேட்டிருந்தீங்கன்னா, எங்களுக்கு கொஞ்சம் பணம் வேணும், நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு உதவி கேட்டிருந்தீங்கன்னா, இப்படி பண வரவு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் கடகராசினருக்கு அமைகிறது. சிம்ம ராசினருக்கு இன்றைய நாள் கண்டிப்பா வாழ்க்கை துணையிடம், கணவனாக இருந்தால் மனைவியிடம், மனைவியாக இருந்தால் கணவனிடம் ரொம்ப விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். இது வாழ்க்கை முழுக்கவே எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் சிம்ம ராசினர் இன்றைய தினம் நீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையிடம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்லை அவங்களே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்கன்னா பதிலுக்கு பதில் பேசாம, உங்க அம்மா அப்பா தான் அப்படி, தெரியாம உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன், இப்படியெல்லாம் வார்த்தைகளை விடாம ரொம்ப ரொம்ப பொறுமையா இன்றைய நாள் சிம்ம ராசியினர் வாழ்க்கை துணையிடம் தேவையில்லாம சண்டை போடுறது, தேவையில்லாம கோவப்படுறது, இதெல்லாம் இல்லாம விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கன்னிராசினர் பொதுவாகவே யாராவது நமக்கு வந்து தீமை செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட தன்னுடைய சாமர்த்தியத்தனத்தால், தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் அந்த தீமையை கூட தனக்கு நன்மையான விஷயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய குணம் படைத்தவர்கள் தான் கன்னிராசினர். இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமே நன்மைகளாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சில நாள் தான் அப்படி இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, காலையில யார் முகத்துல முழிச்சேனே தெரியல, எல்லாமே கஷ்டமா வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன எனக்கு எல்லாமே நல்லதா நடக்குது அப்படிம்பாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு நாளாக, நன்மைகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக கன்னி ராசியினருக்கு இன்றைய நாள் அமைகிறது.
துலாம் ராசியினருக்கு இன்றைய நாள் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள், உடல் நலம் பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நாங்கள் ஏற்கனவே மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் முறையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு கூடவே இன்றைய நாள் உங்களுக்கு உடல் நலம் சார்ந்த விஷயத்தில், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக என்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு, இன்னைக்கு தான் கொஞ்சம் குணமாக ஆரம்பிச்சிருக்கு, இப்படி சொல்லக்கூடிய ஒரு நாளாக, உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் துலாம் ராசியினருக்கு அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் சகோதர வர்க்கத்தால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சகோதர வர்க்கம்னா உங்களுடைய உடன் பிறந்த மூத்த சகோதர வர்க்கம், இளைய சகோதர வர்க்கம் அல்லது பங்காளிகள் வர்க்கம் அப்படி எடுத்துக்கலாம். பங்காளி வீட்டு பையன் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சகோதர வர்க்கத்தால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்றது நம்ம ஜாதகத்துல வரும். அது நண்பர்களால இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், மேலதிகாரிகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். அப்படி இன்றைக்கு உங்களுக்கு சகோதர வர்க்கத்தால் ஆதாயம், சகோதர வர்க்கம்னா உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லது பங்காளி வர்க்கமா இருக்கலாம், அவர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எங்க அப்பா வந்து அந்த வீடு ரெண்டு பேருக்கும் சொன்னாரு, என் தம்பி வந்து நீயே வச்சுக்கோனே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா. இப்படி பெரிய சொத்தையே கொடுக்கலனா கூட ஏதோ சின்ன சின்ன உதவிகள், நீ வச்சுக்கோ எனக்கு வேணாம், இல்லை நான் உனக்கு உதவி பண்றேன், இந்த மாதிரி சகோதர வர்க்கத்தால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா இடத்திலும் முக்கியமா குடும்ப உறுப்பினர்களிடம் அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எல்லாருக்கும் எல்லா நாளும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட இருந்து அன்பு கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்காது. அது சில விதி விலக்குகள் இருக்கலாம். ஆனா குடும்பம் அப்படின்னா சண்டை எப்பவுமே இருக்கும், சச்சரவு எப்பவுமே இருக்கும், வாக்குவாதம் எப்பவுமே இருக்கும். ஆனா இன்றைய தினம் தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் முக்கியமா வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து உங்களுக்கு அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எனக்காக தானே கஷ்டப்படுறாரு, எனக்காக தானே கஷ்டப்படுறா, ஐயோ நான் அவளை புரிஞ்சுக்கலையே, நான் இவரை தப்பா நினைச்சிட்டேனே, இப்படி எதுவாக இருந்தாலும், இவ்வளவு நாளா சண்டை நடந்துகிட்டே இருந்துச்சு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த சூழல் மாறி குடும்ப உறுப்பினர்களின் அன்பை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பெருமை எப்ப கிடைக்கும் அப்படின்னா, யாரும் எளிதாக செய்ய முடியாத ஒரு காரியத்தை நாம் செய்து முடிக்கிற போது, அல்லது எல்லாருக்கும் ஒரே காரியம் கொடுத்தாங்க அதை நான் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிட்டேன் அப்போ, அல்லது நான் செஞ்ச ஒரு காரியம் பல நன்மைகளை ஏற்படுத்தியது அதனால அப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பாராட்டுவாங்க, எல்லாருமே நம்மளை வந்து புகழ்வாங்க, அப்ப நமக்கு பெருமையா இருக்கும் இல்லையா? இப்படி நீங்கள் செய்த காரியத்தின் மூலமாக, அல்லது யாருமே செய்யல நான் தான் செஞ்சேன், ஏன்னா ஒருத்தர் கூட பாராட்டலப்பா, இப்படி ஏதாவது உங்களுக்கு வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தம் நீங்கி உங்களுக்கு பெருமை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உடன் பணியாற்றுகிற பணியாளர்களிடம் இருந்து, நீங்க எங்க வேலை பார்க்குறீங்களோ அங்க கூட வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க இல்லையா, அவர்கள் மூலமாக. இப்ப நீங்க பிசினஸ்ல பார்ட்னர்ஷிப் போட்டு பண்றீங்க, கூட்டு தொழில இருக்கிறீங்கன்னா அந்த தொழில் உங்க கூட செய்யறவங்க, இப்படி அலுவலகத்திலையும் தொழிலையும் உங்க கூட இருக்கிறவங்க மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உடன் பணியாற்றுபவர்கள், நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர் இருப்பார் இல்லையா, கூட்டு தொழில் பண்றோம், நாங்க 2-3 பேர் சேர்ந்து பிசினஸ் பண்றோம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி உங்க கூட பிசினஸ் பார்ட்னரா இருந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் மூலமாக நிறைய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. திடீர்னு ஒரு பார்ட்னர் சொல்வாரு, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, நம்ம கம்பெனிக்கு எடுத்து பண்ணலாம், நம்ம பிஸ்னஸ்ல அதையும் சேர்த்து பண்ணலாம், அதை நம்ம கேட்கும்போது நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுடைய அலுவலகத்தில் உடன் பணியாற்றுபவர்களாலும், நீங்க யார் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்றீங்களோ அவர்களாலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மீனராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. அனுகூலமான நாள்னா என்ன? சாதகமான நாள். சாதகம் இல்லாத நாட்களுக்கு நான் உதாரணம் சொல்லிருங்க. இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. நீங்க ஒரு முயற்சி பண்ணும்போது ஆரம்பிக்கும் போதே அதுக்கு ஒரு உதவி கிடைக்கிறது, அந்த காரியம் நல்லபடியா வெற்றிகரமா முடிகிறது. ஒருத்தவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்கும்போது அவ்வளவுதானே நான் பண்றேன் அப்படின்னு அவங்க சொல்றது, இதெல்லாமே தான் சாதகமா இருக்கக்கூடிய நாள். இப்படி இந்த நாள் உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு நாளாகவும் மிக மிக அனுகூலமான ஒரு நாளாகவும், எனக்கு இது வேணும்னு நினைச்சேன் அதுவே தேடி வந்துருச்சுப்பா, இப்படி சொல்லக்கூடிய ஒரு நாளாக மீன ராசியினருக்கு இன்றைய நாள் மிக மிக அனுகூலமான நாளாக அமைகிறது. 12 ராசியினருக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.